Purananuru padal. கற்கை நன்றே! பாடியவர்: ஆரியப் படை கடந்த நெடுஞ்செழியன். திணை: பொதுவியல். துறை: பொருண்மொழிக் காஞ்சி. ஒற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்பு ஓர் அன்ன உடன்வயிற்று உள்ளும். சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒருகுடி பிறந்த பல்லோ ருள்ளும். மூத்தோன் வருக என்னாது அவருள். அறிவுடை யோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை திரிந்த நாற்பால் உள்ளும். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின். மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே. ஆசிரியருக்குத் துன்பம் நேரும்போது உதவ வேண்டும். அவருக்கு நிறைந்த செல்வம் கொடுக்க வேண்டும். அவரைப் பின்பற்றி நடப்பதற்கு தயங்கக் கூடாது. இப்படி கல்வி கற்பது முறையாகும். இது பெரிதும் நன்மை பயக்கும். ஏனென்றால் தன் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்புக் கொண்ட பலரில் சிறப்பு பெற்றிருப்பவனிடம் தாயின் மனமும் திரிந்து செல்லும். ஒரே குடியில் பிறந்த பலரில் மூத்தவனை வருக என அழைக்காமல் அவர்களில் அறிவுடையவன் வழியில் அரசாட்சியும் நடைபெறும். பிறப்பால் நான்கு பிரிவுகள் உண்டு. அவற்றில் கீழ்க்குலத்தில் பிறந்த ஒருவன் கற்றிருந்தால் மேல்குலத்தில் பிறந்தவனும் அவனிடம் அடக்கமாவான். ஆசிரியருக்குத் துன்பம் வரும்போது உதவி செய்து, பொருள் கொடுத்து, அவர் வழியில் நடப்பதே சிறந்த கல்வி. தாயின் அன்பு அறிவில் சிறந்த பிள்ளைக்கும் அரசாட்சி அறிவுடையோர்க்கும் சேரும். கீழ்க்குலத்தில் பிறந்திருந்தாலும் கற்றவன் உயர்ந்தவன் ஆவான். இதுவே கல்வியின் மேன்மையை உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.